ஷியாமலாய வித்மஹே சண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி நமோ நமஹ. வாழ வைப்பால் வாராகி. அன்பு பக்தர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்போ என்ன நம்ம தொடர்ந்து மாத பலன்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாதம் எப்படி இருக்கும், தமிழ் மாதம் எப்படி இருக்கும், தை மாதம் எப்படி இருக்கும், அதெல்லாம் தாண்டி ஒரு புதுவிதமான பார்வை, யாரும் சொல்லிடாத வகையில் ஒரு புதிய கோணத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, வாழ்க்கை தரம் எப்படி இருக்க போகுது, நல்லா உயர்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் தாழ்ந்து வரப்போகுதா, இல்லை ஏதேனும் சிக்கல் வரப்போகுதா, எந்த ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை, எந்த ராசிக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விலைவாசிகள் விண்ணை முட்டக்கூடிய வகையில் உயரும். குறிப்பாக கனிம வளங்கள், செங்கல், மணல், ஜல்லி, அந்த கனிம வளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு கட்டுவதற்கு தேவையான கம்பிகளாகட்டும், மூலப்பொருட்கள், சிமெண்ட்டு, இதனுடைய விலைவாசிகள் கணிசமாக கண்டிப்பாக உயரும். அப்போ இது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கனிம வளங்கள், க்ரஷர்ஸு, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, செங்கல் சூளைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் கம்பெனிஸ், ஃபேக்ட்ரிஸ் வச்சு ஆலோ பிளாக்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடியவங்க, அப்புறம் இது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிஎம்டி கம்பிகள் செய்யக்கூடியவங்க, சிமெண்ட் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இப்போ இவங்களுக்கெல்லாம் லாபம் அதிகரிக்க போகுது. இப்போ விலைவாசி உயரும்போது மக்கள் அங்கே கஷ்டப்படுவாங்கல்ல, அதை வாங்கக்கூடிய தகுதி மக்களுக்கு உயரும். வாழ்க்கை தரம் உயரும்னா இதுதான் விஷயம். வருமானம் அதிகரிக்கும். எப்படி வருமானம் அதிகரிக்கும்? சனி குரு தொடர்பு. எப்பொழுதுமே எப்பையெல்லாம் இந்த சனி குருக்கு அந்த கேந்திரமோ திரிகோணமோ தொடர்பு ஏற்படுதோ அப்பொழுதெல்லாம் நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு உயரும். டாலர் கொஞ்சம் நமக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்திய பொருளாதாரம் அதிகரிக்கும். நாமளே நம்முடைய சொந்த காசுல நம்ம இந்திய ரூபாயிலே வர்த்தகம் செய்யக்கூடிய வகையில் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் ஆக போது நம்மளுடைய இந்திய பொருளாதாரம். அதோடு மட்டுமல்ல, அப்போ வருமானம், தன வருமானம், பண வருமானம் அதிகரிக்குமேயானால் நிச்சயமா சந்தோஷம் அதிகரிக்கும், நிம்மதி அதிகரிக்கும், சந்தோஷம் இருக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கும். சார், வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நாளைக்கு என்ன பண்ணலாம், நாளைக்கு என்ன பண்ணலாம், அந்த இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். குறிப்பாக பல சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்குது. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி. ஃபஸ்ட்டு வரக்கூடியது சனி பயிற்சி. அதில் நிறைய அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சியால் அந்த ஏழரை சனி, பாத சனி, ஜன்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அதே போல் முயற்சிகளுக்கான சனி, இதில் நிறைய ஒரு ஆறு ராசிகள் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு கூட வாழ்க்கையில் நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். குறிப்பாக கோல்டு மார்க்கெட்டு, வெள்ளி மார்க்கெட்டு, சில்வர் மார்க்கெட், கோல்டை வந்து நிச்சயமாக இந்த வருஷம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரையில் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெள்ளி விலை ஐநூறு ரூபாயை தொடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெள்ளி விலை அதிகரிக்கும், சுக்கிரனுடைய ஆதிக்கம் அதிகரித்து இருக்கும். குருவுடைய குரு உச்சம் இருக்கிறார். அப்போ நிச்சயமாக தங்கத்துக்கான டிமாண்ட் இருக்கும், சில்வருக்கான டிமாண்ட், மார்க்கெட் டிமாண்ட் இருக்கும். சனி சுக்கிரனை பார்க்கிறார், வெள்ளியால் சில டேமேஜஸ் ஏற்படும். அதில் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் தரும். குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணுறவங்களை விட ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த வருஷம் ட்ரேடிங்கில் தான் அதிக லாபம் கிடைக்க போகுது. ஷேர் மார்க்கெட்டை விட, ஸ்டாக் மார்க்கெட்டை விட நேரடியாக நீங்கள் செய்யக்கூடிய ட்ரேடிங் அன்னன்னைக்கு அந்த அந்த அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ணணும். அப்போ ட்ரேடிங்கில் அதிக லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாக அமையப்போகுது. அப்போ பாவகர்மா, புண்ணிய கர்மா, இந்த இரண்டையும் அடிப்படையாக வைத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வாழ்க்கை பலன் டோட்டலாக பன்னெண்டு மாதமும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வருஷம் நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க, என்ன ஜெயிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் இந்த வருடம் முழுவதும் சிறப்பான யோகம். இது நாள் வரையில ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் பத்தாம் இடத்தில் அமைகிறார்.
பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். ரெண்டு பாவி உள்ளே இருக்க போகிறாங்க. கேதுவும் போய் ஜாயின் பண்ண போகிறாரு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு புதிய பதவிகள் மார்ச் மாதமே கிடைக்கும். பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கான போஸ்டிங் என்ன அப்படின்னு சொல்லிடுவாங்க. மார்ச் மாதம் அது உங்கள் பதவிகள் உறுதியாகிவிடும். நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக இருக்கீங்க, அப்போ நிச்சயமாக சொல்லுவோம், சார் உங்களுக்கு ஒரு எம்பி கொடுத்துட்றோம் சார், உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு மூணு எம்பி கொடுத்துட்றோம், நீங்கள் இங்கே வந்து உங்களுக்கு ஒரு பத்து சீட்டு கொடுத்துட்றோம் அப்படின்றாங்க. அப்போ ஒரு நல்ல பதவிகள் உறுதியாகிவிடும். உங்கள் தலைமை பொறுப்புக்காக சில பேர் ஏங்கக்கூடிய காத்திருக்கக்கூடிய கால நேரங்கள். அப்போ துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய அருமை பெருமைகள் அறிந்து உங்களுக்காக, உங்களுடைய வரவுக்காக, உங்களுடைய பார்வைக்காக கா பிறர் காத்திருக்கக்கூடிய கால நேரம். இத்தனை நாள் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, இனிமே உங்களுக்காக மற்றவர்கள் வெயிட் பண்ணுவாங்க. அப்போ என்ன அர்த்தங்க? ஜென்ம ஜென்மாந்திரத்தில் செய்து வந்த பாவத்துவங்கள் எல்லாம் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வருடம். அப்போ வாழ்க்கை இனி இந்த வருஷம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஆன்மீக துறையில் இருக்கக்கூடியவங்க, ஹெச்ஆர்என்சியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கோவிலில் வேலை செய்யக்கூடியவங்க, திருப்பதி போன்ற இடங்களில் ஆஃபீஸர்ஸாக இருக்கக்கூடியவங்க, ஒரு ஹையர் கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க, டிடிடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்லது ஆன்மீக பெரியோர்கள், சபை பெரியோர்கள், மடாதிபதிகள், அல்லது அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், பத்திரிகை அன்பர்களாக இருக்கலாம், டிவி சேனல்ஸாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம், கலைத்துறையாக இருக்கலாம், பொதுவாக கலைத்துறைகள். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், துலாம் ராசி என்பவர்கள் அரசியல் நண்பர்களாக இருக்கலாம், கனிம வளங்களாக இருக்கலாம், அல்லது டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், அதாவது டீன்ஸ், டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி, கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய அளவில் ரியல் எஸ்டேட்ஸ் ப்ரமோட்டர்ஸ். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான காலம். பத்தாம் இடத்துல குரு அமைந்து சனியோட தொடர்பு. இந்த சனி குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். ஒரு கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு ஃபேக்டரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம். நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும், ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். அல்லது நீங்கள் அதாவது உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் உங்களுடைய எதிரிகளால் வந்தது. கால நேரங்களாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், கிரகங்களாக இருக்கலாம். உங்கள் எதிரிகள் யாராக இருக்கலாம், பிளானட்ஸாக இருக்கலாம், டைமாக இருக்கலாம், அல்லது ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். அப்போ இந்த இது மூன்றுமே சேஞ்ச் ஆகக்கூடிய எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். மெயினாக இடதோஷங்கள், பூமி தோஷங்கள், வாஸ்து தோஷங்கள், மெயினாக இடதோஷங்கள், பூமி தோஷம்தான் அதிகமாக இருந்திருக்கும். அந்த பூமி தான் உங்களை பிடிச்சி ஒரு ஒரு கிர உங்களை பிடிச்சி மேலே வர விடாமல் இழுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கும். நிறைய கஷ்டப்படுவீங்க, ராத்திரி பகலாக உழைப்பீங்க, பட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கும், பூமி தோஷத்தை குறிக்கும். அப்போ இந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள், தொழில் கஷ்டங்கள், மெயினாக ரொட்டேஷன்ஸ். ரொட்டேஷன் இல்லைங்க சாமி, வருமானம் இல்லைங்க சாமி, ரொட்டேஷன் இல்லாமல் போச்சு. அல்லது கடன் சுமைகள், கடன் கழுத்துக்கு மேலே தலைக்கு மேலே கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அந்த கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாம் கூட நான் சொன்ன அந்த இடதோஷங்கள் தான் காரணமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் கண்டுபிடித்து ஆராய்ந்து அதற்குரிய வழிபாடுகள், அதற்குரிய பாவத்துவங்களை விளக்க எந்த மாதிரியான யாகங்கள் அல்லது எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யணுமோ அதை செய்வீர்களேயானால் வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கே சொந்தமாகும். கவலை வேண்டாம் எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. அப்போ வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய கஷ்டங்கள், வேலை செய்கிற இடத்துல என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்கும்? உங்களுடைய உயர் அதிகாரிகள், ஹையர் ஆஃபீஸர்ஸ் உங்களுக்கு சப் அன்சப்போர்ட்டடாக இருக்கலாம். வேலை செய்ய வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் கலகங்கள் இருக்கலாம், அல்லது ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருக்கலாம் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக, இல்லை உங்களை ரெகக்னைஸ் பண்ணாமல் இருக்கலாம், ஆத்தரைஸ் பண்ணாமல் இருக்கலாம், அவார்ட்ஸு ரிவார்ட்ஸு ரிவ்யூ கொடுக்காமல் இருக்கலாம், அல்லது வேலை போய் இருக்கலாம், அப்போ அல்லது பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம், உயர் அதிகாரிகள் பிரச்சனைகளாக இருக்கலாம், பாஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போது வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நிம்மதி இல்லை, பிரச்சனைகள் இல்லை என்று சொன்னால் அதெல்லாம் கூட விலகி வேலையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், இடமாற்றங்கள் அமையும். வேலையில் நல்ல இடமாற்றங்கள் அமையும். டிரான்ஸ்ஃபர்ஸ் செய்வதற்கான காலம், ஜாப் சேஞ்சஸ்க்கான காலம். அப்போ இது எல்லாமே கர்ம வினைகளை அடிப்படையாக கொண்டது. அப்போ ஒரு விஷயம் இதுதான். அப்போ இந்த வருஷம் உங்களுக்கான இஷ்ட தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம், வழிகாட்டும் தெய்வம், இந்த மூன்று தெய்வங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எங்கே கை காமிக்குது அப்படிங்கிறத பார்த்து அந்த ஆலயங்களை வழி கண்டுபிடிச்சி அதற்குரிய பரிகாரங்கள், யாகங்கள் அதை செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான எதிர்காலமாக அமையும். கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரையில் பொதுவாகவே ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். ஒருத்தருக்கு திருமணம் நடக்குது. திருமணம் நடந்து அவங்க கணவன் மனைவியோட கடைசி காலம் வரையிலும் குழந்தையை பெற்று கடைசி காலம் வரையில வாழ்ந்துடுறாங்கன்னா அது புண்ணிய கர்மா. நம்ம இந்திய திருநாட்டினுடைய பாரம்பரியமே, பண்பாடு, இந்தியாவின் அடையாளமே அதுதான். ஒருவனுக்கு ஒருத்தி. கடைசி வரல என்ன கஷ்ட நஷ்டமோ வீட்டுக்காரர் சம்பாதிக்காமல் இருந்தால் அந்த அம்மா போய் சம்பாதிச்சு கொண்டு வந்து இந்த கணவனையே காப்பாற்றுவாங்க, சோறு போடுவாங்க. நாலு வீட்டில் பத்து பாத்திரம் தேய்ச்சாவது பசங்களை காப்பாற்றுவாங்க. அதுதான் நம்மளுடைய பண்பாடு, அதுதான் நம்மளுடைய அடையாளம். இன்றைக்கி கல்ச்சர் மாறி போச்சு, வெஸ்டர்ன் கல்ச்சர். வேணும்னா வச்சுக்கோ, வேணான்னா போயிட்டே இரு. பிடிச்சா இருப்பேன், பிடிக்கலாம் நான் அவனை என்னை கிளம்பி போன்னு சொல்லிடுவேன். இது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர். அப்போ இதெல்லாம் பாவகர்மா. எது? திருமணம் பண்ணிக்கிறது. அப்புறம் கொஞ்சம் அந்த ஆணவம், கர்வம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது உங்கள் பா உங்கள் ஜாதக கர்மா. நான் ஒன்றும் நீ உங்களையும் குறை சொல்ல முடியாது, என்னையும் குறை சொல்ல முடியாது, அவரையும் குறை சொல்ல முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரிதான், பெண்ணாக இருந்தாலும் சரிதான், அந்த பாவகர்மா அதுதான் ராகு கேதுவுடைய தொடர்பு. செவ்வாய் சுக்கிரன், சனி சுக்கிரன், சூரியன் செவ்வாய், சூரியன் சுக்கிரன், சூரியன் ராகு. இந்த சூரியனுடைய பா சூரியனோடு பாவ கிரகங்கள் அசுப கிரகங்கள் சேருமேயானால் அது நிச்சயமா திருமண வாழ்க்கை நிலைத்திருக்காது. அப்போ ரெண்டாவது திருமணம் செய்யும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக அலசி ஆராய்ந்து செய்ய வேண்டும்.
ஆனால் திருமணம் செஞ்சு வாழ்கிறது தாங்க சிறப்பு. தனியாக வாழ்கிறதுல எந்த புண்ணியமும் கிடையாதுங்க. திருமணம் செஞ்சு இன்னொருத்தருக்காக பிறருக்காக வாழும்போது தான் அதில் இன்பம் உள்ளது. அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், காதல் திருமணங்கள். வீட்டில் ஒத்துக்காமல் இருக்கலாம். இந்த வருஷம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு. எவ்வளோ பேரண்ட்டை நான் பார்த்துருக்கிறேன், நிறைய பேரண்ட்டு. அப்பா வந்து அப்படியே கர்வமாக இருப்பார், நான் முடியவே முடியாது சாமி, பண்ணவே பண்ணித்தர மாட்டேன் சாமி நான் அப்படின்வார். நானே அவங்க வீட்டில் ஒரு அஞ்சு வாட்டி ஆறு வாட்டி பூஜைக்கு போயிட்டு வருவேன். அவங்க கம்பெனி ஃபேக்ட்ரி பூஜைக்கெலாம் போயிட்டு வருவேன். அப்புறம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் சாமி வேறு வழி இல்லை பண்ணிடலாமா அப்படின்வார். அப்போ அதே போல் தாமதமாக திருமணங்கள், தாமத திருமணங்கள் நடக்கும். காதல் திருமணங்கள் வீட்டில் சம்மதிக்கிறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரிந்த காதலர்கள் கூட ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷத்தில் பிரிந்த காதலர்கள் ஆசைப்படக்கூடியது. அதே போல் திரைமறைவான வாழ்க்கை, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு ம குடும்பம் இருக்குது, மனைவி பசங்க இருக்குன்னு தெரிஞ்சு இன்னொரு பொண்ணு வந்து ஆசைப்படுறது, அல்லது இன் அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு இன்னொரு ஆண் வந்து அந்த அம்மா மேலே அவர் ஆசைப்படுறது. இது வந்து கள்ள தொடர்புன்னு தமிழில் சொல்கிறோம், இல்லை திரைமறை வாழ்க்கைன்னு சொல்கிறோம். இதெல்லாம் மிக கொடிய பாவகர்மா, மிக கொடிய பாவகர்மா. அந்த மாதிரியான பாவகர்மா இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விடை கிடைக்கக்கூடிய அற்புதமான விஷயம். இந்த இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும். சேர முடியுமா, சேர முடியாதா, கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, தூக்கி போட்டுடலாமா, இல்லை இதை மறக்கணுமா, இதை கட்டி காப்பாற்ற முடியுமா, இல்லை பிரிந்த உறவுகள் பிரிஞ்சிட்டோம் சாமி திருப்பி ஒன்று சேர முடியுமா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்லக்கூடிய வருடம். அப்போ பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்த பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த மன வருத்தங்கள்லாம் கூட விலகிக்கூடிய சேரக்கூடிய வருடம். அதே போல் திருமண யோகங்கள், முதல் திருமணம் முப்பது வயசு, நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு பெண்கள் கவலையே படாதீங்க, நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் உண்டு. ஆனால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நான் அங்கே பார்த்துட்டு சாமி பார்க்காத கோவில் இல்லை, போ பார்க்காத ஜோசியர் இல்லை, போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, இந்த மாதிரி டைலாக் பேசாதீங்க.
ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான தசைக்கு நீங்கள் போவீங்க, உங்கள் ஜாதகத்துக்கு எந்த மாதிரியான கணவர் பொருந்துவார், நீங்கள் அதை சாக்ரிஃபைஸ் பண்ணி அதனோட சாட்டிஸ்ஃபைடாக லைஃப்பை கொண்டு போவீர்கள். ஆனால் அதுதான் உங்கள் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை திருமண வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது. அந்த தீர்மானித்த வாழ்க்கை கர்மா சொல்கிறபடி நீங்கள் வாழாததுனால வெளியில் வந்துட்டீங்க. அப்போ கர்ம வினை என்ன சொல்லுது, ஜாதகம் என்ன சொல்லுதுங்கிறத தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற கணவரை தேடி பிடிச்சி ஏற்றுக்கொள்வீர்களே ஆனால் திருமண வாழ்க்கை நிலைக்க போகுது. அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், குழந்தை பாக்கியம் உருவாகும். இப்போ இது எல்லாத்துக்கும், இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் நிஜமாக ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நீங்கள் திடீர்னு வந்த பிரச்சனையாக இருக்கலாம், மூணு வருஷமாக வந்த பிரச்சனையாக இருக்கலாம், பல கோடிகளை இழந்த விஷயங்களாக இருக்கலாம், ஏமாந்த விஷயங்களாக இருக்கலாம். ஸோ எந்த மாதிரியான சிக்கல்களாக இருந்தாலும் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நினைத்த வாழ்க்கை உங்களுக்கு உண்டு, கவலை வேண்டாம். நன்றி, நமச்சிவாயம்.